எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
With a dome. And uh, we have a number of shapes like that in this building. A very famous building in Rome is the Pantheon, and it's been copied countless times in history, and it's copied here. You know, Rome had a republic, so over and over again, we wanted to remind the world about Rome because it was a way of saying, hey, we're the first republic since ancient Greece. Big deal. And uh, all the stone, just like that's blue and pink and white, the impression might have been a little bit different than today. Uh, as the country grew, the building
கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, எனது ஆன்ம செல்வங்களே, ஆன்மீக உறவுகளே, எல்லோருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அமெரிக்க வாஷிங்டன் டிசி அங்கே அந்த பார்லிமெண்ட், அவங்க அமெரிக்க பார்லிமெண்ட்டை பார்த்தப்ப அந்த மேடம் வந்து அந்த ஹிஸ்ட்ரி, அந்த தலைவர்களை பற்றியெல்லாம் விளக்கினப்ப என்னுடைய சிந்தனை ஓட்டங்கள் எல்லாம் வல்ல கணக்கனாரை பற்றி ஓடின. இந்த வரலாறை இவங்க ஈஸியாக விளக்குறாங்களே, கணக்கனாரோட வரலாறை விளக்கணும்னா இந்த ஒரு யுகம் போதுமா? போதாது. அவருடைய நடப்பு ஜீவிதத்தை வேண்டுமானால் விளக்கலாம். அந்த அதற்கு முந்தின ஜீவிதங்கள், அதற்கு முந்தின தெய்வீகங்கள், இவைகளெல்லாம் விளக்கணும்னு போந்தோம்னா அது யுகங்களாகும். அந்த அதாவது சிவப்பிரகாச சித்தர் அந்த அவங்களோட ஐக்கியம், கணக்கனாருக்கும் இவங்களுக்கும் உள்ள ஐக்கியம், அதுக்கு முந்தின வரலாறு, இப்படிலாம் பார்த்தோம்னா நமது கணக்கன்பட்டியாரின் வரலாறை உங்களுக்கு எளிதில் நான் சொல்லிவிட முடியாது. அது இமயமலை, பல இமயமலைகள் சேர்ந்த ஒரு பெரிய இமயமலை. எனக்கு அதுதாங்க ஞாபகம் வந்தது. எனக்கு என்னுடைய சிந்தனை ஓட்டத்திலே ஒரு பழைய அனுபவம் ஒன்று ஞாபகம் வந்ததுங்க.
பல வருஷங்கள் முன்னால் என்னுடைய நண்பர் வந்துங்க மலேசியா போயிருந்தப்ப ஒரு குரூப்புங்க, அதாவது என்னுடைய நண்பர் சார்ந்த ஒரு குரூப்பு, அதில் வந்து மலேசிய டாக்டர் ஒருத்தருங்க, டாக்டர் லோகநாதனுங்க. அந்த டாக்டர் லோகநாதன் என்னுடைய நண்பர், அந்த குரூப்பு எல்லாம் மலேசியாவிலேருந்து புறப்பட்டு கணக்கன்பட்டிக்கு வர்றாங்கங்க. கணக்கன்பட்டி அந்த ஞானேஸ்வரனோட பௌதிக சன்னதிக்கு வர்றாங்கங்க. அப்போ கணக்கன்பட்டியில் பகவான் இல்லைங்க, மூட்டை பகவான் இல்லை. எல்லாரும் சொன்னாங்க, ஐயா மூட்டைசாமி வந்து நேற்றே இங்கேருந்து போயிட்டாரியா, அநேகமாக வந்து இடும்பன்மலை பக்கம் இருப்பார், நீங்கள் போனால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே என்னுடைய நண்பரும் அந்த குரூப்பும், அந்த டாக்டர் லோகநாதன் அந்த குரூப்பும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபது பேருங்க அப்படியே கால்நடையாகவே போகிறாங்க. அந்த ஒரு அந்த மன உந்துதலில் அவங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் நடக்கிறோன்னு கூட தெரியலங்க. அப்படியே கால்நடையாக போகிறாங்க. கணக்கன்பட்டியிலேருந்து இடும்பன்மலைக்கு போகிறாங்கங்க. இடும்பன்மலைக்கு போன உடனே அந்த ஒரு ஒரு தென்னந்தோப்பு பக்கத்தில் ஒரு ஓலை குடிசை மாதிரி இருக்குங்க. அங்கே வந்து கணக்கனார் உட்காந்துட்டு இருந்தாருங்க. உடனே இவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, நல்ல வேளை கணக்கனார் நம்மளை நம்ம வந்து ஏமாத்தலையே, அவர் எங்கேயும் சுத்தாமல் நம்ம வரவை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பார் போல இருக்கு, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்காரு, எங்கேயும் போகாமல் இங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு நல்லா சந்தோஷப்பட்டு சாஷ்டாங்கமாக கணக்கன்பட்டியார் காலில் விழுகிறாங்க. அப்போ ஏற்கனவே உள்ள குரூப்பும் அங்கே ஒரு குரூப் இருந்துச்சுங்க. அதனால் மொத்தமாக ஒரு எல்லாம் இவங்க ஒரு இருபது இருபது பேர், ஏற்கனவே இருந்த ஒரு இருபது பேர், மொத்தம் ஒரு நாற்பது பேர் இருந்திருப்பாங்கங்க. அப்போ இதில் நடுவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த போகிற வழியிலங்க அந்த அந்த டாக்டர் லோகநாதன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த குரூப்பில் வந்த ஒருத்தருக்கு வந்து காலில் கடுமையான வலிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து அவர் காலில் வந்து ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு அதுக்கு வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கு ஏதோ ஆப்ரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் சௌகரியமாயிருக்குங்க. அதனால் வந்து இப்போ நடக்கிறப்ப இவருக்கு வந்து பயங்கரமான வேதனை வலியெல்லாம் இருந்ததுங்க அவர் நடந்தப்ப. ஆச்சா, இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, கணக்கன்பட்டியாரை பார்த்துட்டாங்க, எல்லாரும் சாஷ்டாங்கமாக கணக்கன்பட்டியார் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி உட்காடுறாங்க. அப்போ திடீர்னு அந்த இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஃப்ராக்சர் ஆன ஒரு காலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு திடீர்னு எந்திரிச்சு அப்படியே மகிழ்ச்சியை துள்ளுறாருங்க. என்னுடைய நண்பர் அப்புறம் அந்த டாக்டர் லோகநாதன் எல்லாரும் என்னையா என்னையா அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்க, நான் வந்து சமணம் கொட்டி உட்காந்தே முப்பது வருஷம் ஆகுதுங்க. எனக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து முப்பது வருஷம் முன்னால் எனக்கு காலில் ஏற்பட்டதுங்க. ஒரு விபத்து ஏற்பட்டது, ஒரு பஸ்ஸு சக்கரம் ஒன்று ஏறிடுச்சுங்க. இந்த விபத்து ஏற்பட்டு முப்பது வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் சிகிச்சை எடுத்து ஆப்ரேஷன்லாம் பண்ணி ஓரளவு சரியாச்சுங்க. ஆனால் உட்கார முடியாதுங்க, சமணம் கொட்டி உட்கார முடியாதுங்க.
இப்போதாங்க எனக்கு தெரியுது, இவ்வளோ நேரம் நான் வந்து ரெண்டு மணி நேரமாக மூட்டைசாமி பக்கத்தில் சமணம் ஓட்டி உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமாயிருச்சுங்க. அதாங்க அந்த ஆனந்தத்தில் நான் எந்திரிச்சு நான் டான்ஸ் ஆடுறேங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு போய்விட்டாருங்க. இதெல்லாம் ஹைலைட் இல்லைங்க. அப்புறம் பாருங்க, பேசிக்கிட்டு இருந்தப்ப என்னுடைய நண்பர் திடீர்னு எந்திரிச்சு அப்படியே ஒரு ஆனந்தத்தில் சொல்றாருங்க. இந்த ஃப்ராக்சர் ஆனவர்கிட்ட சொல்றாருங்க, அதாவது இந்த சமணம் ஓட்டி உட்காந்தார்ல அவர்கிட்ட சொல்றாருங்க, ஐயா இப்போ உங்க உடம்புல ஏதோ ஒரு ஜோதி மாதிரி ஒன்று பூந்ததை நான் பார்த்தேயா அப்படின்னு சொல்றாருங்க. இவர் இந்த நண்பர் சொல்றாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அவரோட கதையை சொல்றாருங்க. இந்த மாதிரிங்க எனக்கு வந்து இப்போ இந்த எனக்கு வந்து இப்போ ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, இந்த ஃப்ராக்சர்லாம் வந்து எனக்கு வந்து ஏற்பட்டு முப்பது வருஷம் ஆகி வைத்தியம்லாம் பண்ணிட்டு அந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். உட்கார முடியாமல் இருந்தது. இப்போ சமணம் ஓட்டி உட்காந்த அந்த அதிசய அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு சொன்னேங்க. எனக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லைங்க. நானும் எனது மனைவியும் வேண்டாத ஆண்ட வேண்டாத தெய்வங்கள் இல்லை, போகாத கோயில்கள் இல்லை, தீர்த்தமாடாத புண்ணிய நதிகள் இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து இத்தனை வருஷமாக வந்து குழந்தையே இல்லைங்க. கடைசியில் நான் எனக்கு அந்த ஆசையே போயிடுச்சு, அந்த ஆசையே சுத்தமாக போயிடுச்சுங்க. அப்புறம் சரி நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு நமக்கு ஒரு ஞானமாவது வேணும் அப்படிங்கிறதுனால தாங்க நான் வந்து இந்த கணக்கன்பட்டியாரை பார்த்து நமக்கு ஞானம் வேண்டும்ன்ட்டு தாங்க நாங்கள் வந்தேங்க. ஒருவேளை அந்த ஞானத்தோட அடையாளமாக வந்து கணக்கன்பட்டியார் வந்து எனக்கு ஒரு ஒரு ஜோதி ரூபமான ஒரு ஒன்றை நான் அனுபவிக்குமாறு, அதாவது நான் பார்க்கல, நீங்கள் சொல்கிறீங்க, அதை எனக்கு அட்லீஸ்ட் உங்களோட சாட்சியாக வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு ஜோதியை ஏற்றிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஞானத்தின் அடையாளமாக அவங்க ஏற்றிருக்காங்க. அப்படி தாங்க நான் நினச்சேன், அப்படி தாங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னாருங்க. அப்போ வந்து டக்குன்ட்டு இவருக்கு வந்து என்னுடைய நண்பர் சொல்கிறாருங்க, மூட்டை பகவான் அவருக்கு ஏற்படுத்தின ஒரு உணர்ச்சி போல் இருக்குங்க. என்னுடைய நண்பர் அவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, நான் அப்படி நினைக்கல. ஞானத்தின் அறிகுறியாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் அந்த ஜோதி உங்கள் உடம்புல வந்து ஏறினது. இன்னொரு வகையான எனக்கு ஒரு நினைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஏதோ உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு ஒரு அடையாளத்தை உங்களுக்கு உணர்த்தணுங்கிறதுனால கணக்கன்பட்டியார் ஒரு ஜோதியை ஏற்படுத்தி உங்கள் உடலில் புக வச்சுருக்காங்க. அதுக்கு சாட்சியாக நான் இருக்கணுங்கிறதுனால என்னை மட்டும் பார்க்க வச்சுருக்காங்க, உங்களுக்கே கூட தெரியல அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே நண்பர் விழுந்து விழுந்து சிரிக்கிறாருங்க. என்னங்கய்யா எனக்கு இந்த வயசுல எல்லாம் எனக்கு அதெல்லாம் குழந்தை பாக்கியம்லாம் வருமாயா, எனக்கு நான் சுத்தமாக மறந்துட்டேன், எனக்கு ஞானத்தோட அறிகுறி தான்யா, நீங்கள் சொன்ன உடனே அந்த ஜோதி வருதுன்ட்டு அந்த உடம்புல எனக்கு ஏறினதை பார்த்தேன்னு நீங்கள் சொன்ன உடனே நான் அதான் நினச்சேன் அப்படின்ட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து உரையாடிக்கிட்டே எல்லாரும் அவங்கவுங்க போயிட்டாங்க. அவங்கவுங்க அவங்க விடைபெற்று போயிட்டாங்க. அவங்க திருப்பி டாக்டர் லோகநாதன் குரூப் வந்து மலேசியா போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒரு ரெண்டரை அல்லது மூணு மாதம் கழிச்சுங்க, எனது நண்பருக்கு அவர்கிட்டேருந்து அலைபேசியில் ஒரு கால் வருதுங்க. அந்த அவர் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு தான்யா, எனக்கு இத்தனை வருஷமாக குழந்தை பாக்கியமே இல்லையா, இப்போ வந்து என்னோடய ஒய்ஃபை வந்து கன்சீவ் ஆகி இப்போ நாங்கள் வந்து செக் செக் பண்ணோம் ஐயா, கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக வந்து அவங்க வந்து அந்த கன்சீவ் ஆன ஸ்டேஜில் இருக்காங்க ஐயா, டாக்டர்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன்லேயே அவர் வந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாருங்க. அழுகையும் சிரிப்புமா க கலந்த ஒரு குரலில், ஆனந்த குரலில், ஆனந்த கண்ணீரில் எல்லாமே அவருக்கு அந்த அலைபேசியில் தெரியுதுங்க. அவர் சொன்ன உடனே என்னுடைய நண்பருக்கும் ரொம்ப அப்படியே அளவு கடந்த ஆனந்தமாயிருச்சுங்க. அப்புறம் அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை பிறந்த உடனேங்க, அதுக்கப்புறம் ஒரு அவங்க ஒய்ஃபெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த ஒய்ஃபு குழந்தையெல்லாம் வந்து என்னுடைய நண்பரை பார்த்தாங்க. அந்த ஸ்வீட்டோடு வந்து பார்க்குறாங்க. ஸ்வீட்டோடு வந்து பார்த்து என்னோட நண்பருக்கு நண்பர்கிட்ட அந்த குழந்தையை காமிக்கிறாங்க. பார்த்தீங்களாயா, நீங்கள் சொன்னதுதான்யா, அந்த ஜோதியை வந்து கணக்கன்பட்டியார் வந்து என் உடம்புல வந்து ஏற்றின மாதிரி பண்ணதுக்கு பண்ணது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதோட ஒரு அடையாளம் தான்யா அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஆனந்தப்பட்டார்கள்ங்க. இதோட ஒரு விஞ்ஞான ஒரு விளக்கம் இருக்குங்க. அதாவது தாம்பத்திய உறவுல வந்து கன்சீவ் ஆகிறப்ப வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கரு உருவாயிடுங்க. ஆனால் அந்த கருவில் வந்து அதே சமயத்திலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சோ ஒரு ஆன்மா ஒன்று ஐக்கியமாகுங்க. அது ஆன்மான்னு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது வெளியிலேருந்து உள்ள ஒரு ஒரு பொருள்னு வச்சுக்கிட்டாலும் சரிங்க, அது வந்து அந்த கருவில் ஐக்கியமாகுங்க. அந்த கருவில் ஐக்கியமாகி அந்த கருவோட உரு சேர்ந்து ஊனாகி உடலாகி உயிராகி ஜீவனாகி உலகுக்கு வருங்க. இதுதாங்க அது ஒளிந்திருக்கும் விஞ்ஞான உண்மை. இது இதை விளக்கணும்னா நிறையா நான் நிறையா விஷயம் இருக்குங்க. ஆனால் ஓரளவு உங்களுக்கு ஒரு ஒரு பொதுப்படையாக சொல்லணும்னா இதாங்க விளக்கங்க. அப்படி வந்ததாங்க. அதாவது கணக்கன்பட்டியார் இவங்க வந்தப்ப அவரை வந்து சமணம் முட்டி உட்கார வச்சதோடு இல்லைங்க, முப்பது வருஷம் வந்து கீழே தரையில் சமணம் முட்டி உட்காராத ஒருத்தரை சமணம் முட்டி உட்கார வச்சதோடு இல்லைங்க, அவருடைய நிலைமையை அவர் சொல்லாமையே புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அந்த குழந்தையை பற்றிய ஒரு நினைப்பு, குழந்தை வேணுங்கிற நினைப்பெல்லாம் அவருக்கு போயிருச்சுங்க. இருந்தாலும் கணக்கன்பட்டியார் அதை உணர்ந்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு தெய்வீக தொடர்புல, கணக்கன்பட்டியாருக்கு உள்ள ஒரு தெய்வீக தொடர்புல ஒரு ஆன்மாவை அவர் உடல்ல புக வச்சு அந்த விஞ்ஞான ரீதியாக விளக்கம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதன் பிறகு அவர்களுடைய தாம்பத்திய உறவுல கரு ஏற்பட்ட பிறகு அந்த வெளியிலிருந்து ஏற்பட்ட ஒரு வெளியிலிருந்து செலுத்தப்பட்ட ஒரு கணக்கன்பட்டியாரால் புகுவிக்கப்பட்ட ஒரு ஆன்மா அல்லது ஒரு பொருள் அது வந்து இவங்க உடம்புல ஐக்கியமாகி அந்த கருவுல வந்து அந்த கருவுக்கு உயிர் கொடுத்து உரு கொடுத்து ஊனாகி உலகத்துக்கு வர வச்ச கதைங்க கணக்கன்பட்டியார் நடத்தின கதைங்க. இதை கேட்டு எனது நண்பரும் நானும் அதை அந்த அனுபவத்தை கேட்ட சுற்றியிருந்தவர்களும் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லைங்க. எல்லையில்லாத அந்த பரமனின் ஆனந்தங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் தொடரும். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.